இன்று 18/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை 3 திங்கட்கிழமை, தேய்பிறை திருதியை திதி இரவு 10:49 மணி வரை. அதன்பின் சதுர்த்தி திதி. மிருக சீரிடம் நட்சத்திரம் இரவு 7:56 மணி வரை. அதன்பின் திருவாதிரை நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6லிருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30லிருந்து 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் காலை 8:06 மணி வரை. துலாம், அதன்பின் விருச்சகம். பொது சிவன் கோயிலில் சங்காபிஷேகம். கரிநாள். சூரிய உதயம் காலை 6:12 மணி. அஸ்தமனம் மாலை 5:35 மணி. சந்திர உதயம் இரவு 8:08 மணி. அஸ்தமனம் காலை 8:26 மணி. மேஷராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரத்தில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். அலுவலகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். திடீர் வரவினால் பொருளாதார நெருக்கடி நீங்கும். சகோதரர்கள் உங்கள் வேலைகளுக்கு ஒத்துழைப்பர். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சியில் வெற்றி அடைவீர். பணவரவு திருப்தி தரும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். மனக்குழப்பம் நீங்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள புதிய வழிமுறைகளை கையாள்வீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர். மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் உண்டாகும் என்பதால் செயல்களில் நெருக்கடி ஏற்படும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நன்மையாகும். நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று மீண்டும் தலையெடுக்கும். செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி இழுபறியாகும். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் வேலைகளில் கவனம் தேவை. வேலை பளுவிற்கு ஆளாவீர். உங்கள் உழைப்பால் வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சந்திப்பீர். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். வரவை விட செலவு அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். உங்கள் அணுகுமுறையால் வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி ஆதாயம் காண்பீர். சிறு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும்.
கன்னிராசி அன்பர்களே, திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் வந்து சேரும். நீங்கள் ஈடுபடும் வேலையில் சில தடைகள் உண்டானாலும் இறுதியில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். அனுசரித்து சென்று ஆதாயம் காண்பீர். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். துளாராசி அன்பர்களே, உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். பெரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் நடந்தேறும். விருச்சிகராசி அன்பர்களே, முயற்சியில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பீர். நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். பணியிடத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம். பிறர் செய்யும் தவறுகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டி வரும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். வாகன பயணத்தில் சங்கடம் தோன்றும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். எடுத்த வேலைகளை முடித்து மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த ஒரு முயற்சி இன்று நிறைவேறும். வரவு அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, உழைப்பால் லாபம் காண்பீர். மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்தோர் விலகிச் செல்வர். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் வியாபாரம் லாபமாகும். வரவு அதிகரிக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பீர். பணியிடத்தில் மேலதிகாரியால் நெருக்கடிக்கு ஆளாவீர். நினைத்த வேலைகளை முடிக்க முடியாமல் போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரை அனுசரித்து செல்லுங்கள். திட்டமிட்டு செயல்பட்டும் உங்கள் முயற்சி தள்ளி போகும். பிள்ளைகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர். மீனராசி அன்பர்களே, வேலை பளுவால் நெருக்கடிக்கு ஆளாவீர். அலைச்சல் அதிகரிக்கும். உங்கள் செயலில் தடைகள் தோன்றும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் விழிப்புடன் செயல்படுவது அவசியம். எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். வியாபாரத்தில் முழு கவனமும் தேவை. உங்கள் வேலைகளை நீங்களே செய்வது நன்மையாகும். பொது பலன். அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நினைப்பது நடந்தேறும். மகர ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சீராகும். முயற்சி வெற்றியாகும்.